ம்.
நம்மளது Erode VR silks. நம்ம பார்த்தீங்கன்னா 3 மாடியில் கடை இருக்குங்க. வேற எங்கேயும் கிடையாதுங்க.
சரிங்க சார்.
மணிகுண்டு தான் நம்ம கடை இருக்குது. மணிகுண்டு 4வது கடை.
ஓகேங்க.
Erode VR silks நம்ம கடை. நம்மகிட்ட ஆல் வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் கடை டீட்டெயில்ஸ் கேட்கணுனாக்கா கூகுளில் போயிட்டு VR silks Manikoondu போட்டால் வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
Okay okay
Erode Manikoondu போட்டால் வந்துடும். ஆல் வெரைட்டிஸ் இருக்குது. லோயர்லேருந்து ஹை ரேஞ்ச் வந்து எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. வேணுங்கிற ஐட்டம் நிறைய எடுத்துக்கலாம். நம்முடைய எல்லா ஐட்டமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. A to Z இருக்குது. லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு மாடலும் நானே காட்டுறேன் பாருங்க.
அண்ணா நம்ம கிட்ட எவ்வளோல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா?
நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சேரீ 65 ரூபா ஸ்டார்டிங் இருக்கு.
65 ரூபாயில இருந்து.
ஆமாம், 65, 75, 85, 95, 105, 125 அப்படி போயிட்டே இருக்கும்.
sir.
எக்கச்சக்கமான மாடல் இருக்கு. ஒவ்வொரு ஐட்டமாக ஒவ்வொரு பீஸாக காட்டுறேன்.
சார் ஹோல்சேல்னா எவ்வளோ அமௌண்ட் மினிமம் பர்ச்சேஸ் பண்ணணும்?
சூப்பருங்கண்ணா.
ஹோல்சேல் மினிமம் வந்து 5000 பர்ச்சேஸ் பண்ணுங்க. 5000 பண்ணணும் நம்மகிட்ட எடுக்கணும்.
சரிங்க.
5000 கம்மி கிடையாதுங்க. ஆன்லைன்ல பண்ணிக்கலாம். நமக்கு காலையில் 10 மணிக்கு கூப்பிட்டீங்கன்னா போதும், ஆன்லைனில் வரோம். காலைல 8 மணிக்கு ஓப்பனிங், நைட் 9 மணிக்கு க்ளோசிங். என்னைக்கு லீவே கிடையாது.
சரி.
எப்போ வேணே வரலாம். நம்மளுக்கு வேற எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தால் தான் மணிக்கூண்டு, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தால் தான் மணிக்கூண்டு, வேற எங்கேயும் கிடையாது. மணிக்கூண்டு வந்துட்டா போதும். VRSS 4வது கடை. எல்லாம் A to Z இருக்குது.
ஓகேங்க
நம்மகிட்ட வந்து எல்லாம் எடுத்துக்கலாம்.
சார்.
ரெடிமேடு எல்லாமே இருக்குங்களா?
எல்லாம் ரெடிமேட் கிடிமேட் A to Z எது வேணுமோ நம்மகிட்ட இல்லங்கிறதே இல்லை. கடலு கடையா கடை வந்து கடலாட்டு இருக்கும்.
ஆமாங்க சார், கடலாட்ட கலெக்ஷன்.
பாருங்க எவ்வளவு சூப்பராக இருக்கு பாருங்க.
ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான் இல்லைங்களா?
ஒன்லே ஹோல்சேல் மட்டும் தாங்க, ரீட்டைல் கிடையாது எங்கிட்ட.
சரிங்க சரிங்க
ஒன்லே ஹோல்சேல் மட்டும் தான் நம்மகிட்ட கிடைக்கும், வேற கிடையாது. ஹோல்சேல் ரீட்டைல் கேட்டு வேறு ஃபோன் பண்ண மாட்டாங்க. ஒன்லே ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் ஜேசி கிடையாது.
மட்டும்தான்.
ஃபோன் பண்ண வேண்டாங்க.
ஓகேங்க. ம்.
ஏன்னா ஃபோன் பண்ண ஏன் சொல்கிறேங்க அப்படின்னா, அவங்க கேட்டு நான் இல்லைன்னு சொன்னால் சங்கடப்படுறாங்க.
ஓ கண்டிப்பா சார்,
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னு கேட்டீங்கன்னா, என்கிட்ட 60 ரூபா சட்டை போட்டிருக்கேன், 70 ரூபா சட்டை போட்டிருக்கேன், 60 ரூபா சேரீ போட்டிருக்கேன், 60 ரூபாய்க்கு லுங்கி வச்சிருக்கேன், 60 ரூபாய் வெள்ளை வேஷ்டி வச்சிருக்கிறேன், 60 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னாக்கா உள்பாடு வச்சிருக்கேன், 60 ரூபாய்க்கு நைட்டி வச்சிருக்கிறேன், 60 ரூபாய் டாப்ஸ் வச்சிருக்கேன். இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்கிறனால
65 ரூபாய்க்கு எல்லாமே வச்சிருக்கிறது நம்ம VR silk மட்டும்தான்.
எல்லாமே இருக்கு.
VR system மட்டும்தாங்க. இதனால இப்போ நான் என்ன பண்றேன்னா, இதை கேட்கறதுனால சங்கடப்படுறாங்க.
கண்டிப்பாங்க.
அதனால தான் நான் வந்து ஒன்லி ஹோல்சேல் மட்டும், ரீட்டெயில் கிடையாது.
ஹோல்சேல். அண்ணா எத்தனை ஸ்டேட்டுக்கு பண்றீங்கண்ணா?
நாங்கள் எல்லா ஆல் இண்டியா எல்லா பக்கமும் பண்றோங்க.
ஆல் இந்தியா பண்றீங்க
ஆமா, இன்னைக்கு புக் பண்ண நாளைக்கு காலையில டெலிவரி கொடுத்துருவோம்.
நீங்க. அப்ப எந்த மூலை முடுக்குல இருந்தாலும் நம்ம VR சில்க்ஸ்ல புக் பண்ணிக்கலாம்.
ஆமா, Erode VRS வந்து தான் ஆகணுங்க. ஒவ்வொன்றும் காட்டுறோம் பாருங்க. இந்த பாருங்க, இதான் வந்து 60 ரூபா சாரீங்க.
ஓகேங்கண்ணா, பாக்கலாம். அண்ணா 65 ரூபாயா?
ஆமா, 60 ரூபா சாரி பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க.
காட்டன் சாரி.
எப்படி பாத்தீங்களா
செமையா இருக்குங்க சார்.
செம்மைங்க. வாவ்
சாரி பாருங்க, 60 ரூபாய்க்கு பாருங்க சாரி பாருங்க.
செம சூப்பர் சாரி,
Only 65 rupees rate.
Wow.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்.
செமையா இருக்கு. குவாலிட்டி சூப்பரா இருக்கு.
ஆமாம், குவாலிட்டி நல்லா இருக்கும், கேரண்டியாக இருக்கும்.
மினிமம் எவ்வளோ எடுக்கலாங்கண்ணா?
ஆனால் மினிமம் வந்து கட்டு கட்டாக இருக்குங்க. 10 பீஸு.
கட்டுக்கிட்டா தான் எடுக்கணும்.
ஆமாம்,
அப்படியே எடுக்கணும்.
ஓ ஓகேங்க.
பண்டில் பண்டில் எடுக்கணும். 10 பீஸ் பண்டில் பண்டில் எடுக்கணுங்க.
பாருங்க, பண்டில் பண்டலாக தான் எடுக்கணும்.
அதே பாருங்க, இது 75 ரூபாங்க இந்த சாரீஸ்.
கிரேப் மெட்டீரியல் மாதிரிங்க.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்மகிட்ட கிரேப்பு, பூனம் எல்லாமே சாஃப்ட் கிளாத்து அனைத்தும் இருக்குங்க.
75 ரூபா தான்.
பார்த்தீங்களா சாரி எப்படி பாருங்க, எப்படி
சூப்பரா இருக்குங்க சார்.
செமையா இருக்குங்க.
பார்த்தீங்களா சாரீஸு ரொம்ப சூப்பராக நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க.
செமையா இருக்குங்க சார். எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க சார் இந்த ஹோல்சேல் பிசினஸ்?
நாங்கள் 50 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம், அப்புறம் காலத்தை பண்ணிட்டு இருக்கோம்.
50 வருஷமா.
இந்த மாதிரி பண்டில் பண்டில் வந்துருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும்.
சரிங்க சார்.
இதுல பாருங்க, ஆமாம், எல்லாம் பண்டில் தாங்க.
ஃபுல் பண்டல் தான் இல்லைங்க?
இது பாருங்க, 100 ரூபா பாருங்க சாரி.
அண்ணா 100 ரூபாய்க்கு வேற லெவல் இருக்குங்க.
100 ரூபா.
ஆமாங்க, பாருங்க சாரி எப்படிங்க பாருங்க, சூப்பராக இருக்குங்க இது.
என்ன மெட்டீரியலுங்கண்ணா? பூனம்.
ஆமாம், எல்லாம் கலந்துருக்குங்க, ஆல் மிக்சிங் சாரீஸு. ஆனால் மேக்ஸிமம் பூனம்.
சார்
ஓ,
பார்த்தீங்களா?
250 வரைக்குமே சேல் பண்ணலாம் இல்லையா இதெல்லாம்?
என்னங்க
250 300 வரைக்குமே
250 வரைக்கும் சேல் பண்ணலாம்.
தாராளம் பண்ணலாங்க.
சேல் பண்ணலாம்.
ஏன்னா அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும் பாருங்க.
அதான் பார்டரோட கொடுத்துருக்கீங்க, நல்லா சூப்பரா இருக்கு.
ஆமாங்க, பார்த்தீங்களா? பாருங்க எப்படி பாருங்க.
செமையா இருக்குங்க. இதெல்லாம் 100 ரூபாய்க்கு சான்ஸே இல்லைங்க.
ஆமாம், 100 ரூபாய்க்கு பாருங்க சாரி எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க.
100 ரூபாய்க்கு செமையா இருக்குங்க சார்.
சூப்பராக இருக்கும் சாரீஸு.
சான்ஸே இல்லைங்க.
அதுலேயே பாருங்க, இதே ஒரு இது ரைட் வச்சுருக்கோம் பாருங்க.
சரிங்க.
இப்படி பண்ணு வந்துருங்க, இந்த பண்ணு பண்ணு வந்துடும்,
ஓ,
ஓ
பண்ணு வந்துருங்க. அதுலேயே பாருங்க, இது ரைட் வச்சிருக்கோம் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும்,
செம்மையா இருக்குங்க சார் கலர்.
சூப்பரா இருக்கு.
ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு. இப்போ 120 ரூபாங்க.
அண்ணா 120ஆ?
120 ரூபா தானா?
ஆமாங்க, பார்த்தீங்களா எப்படின்ட்டு
அந்த ஒர்க்கு சூப்பரா இருக்கு அதுல.
ஃபுல்லி எம்ப்ராய்டிங் ஒர்க்.
ஒர்க்கு சேரீ எல்லாமே நச்சுன்னு இருக்க மாட்டேன்.
ஓ
பார்த்ததுமே புதுசா மாதிரி இருக்குங்க கலெக்ஷன்.
பார்த்தீங்களா? பாருங்க, 120 எப்படி பாருங்க, பார்டர் வச்சு
ஆனா எப்படி நீங்க செலக்ட் பண்ணி தான் வச்சிருக்கீங்க? எனக்கு ஒரு டவுட். நீங்க எல்லா சாரியுமே சூப்பரா இருக்கு, செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க.
10 10 பீஸுங்க, 10 10 டிசைனு அள்ளிட்டு போற கடை நம்ம கடை மட்டும்தான். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும்.
செமையா இருக்குங்க உண்மையுமே. நீங்க
நீங்க வீட்ல
இதுலயே வந்து ஆமா, அங்க பாத்தீங்களா கலர் கலர் கட்டி வச்சு பாத்தீங்களா?
வந்தீங்கன்னா டைம் வேஸ்ட் பண்ணி செலக்ட் பண்ணவே வேண்டாம், செலக்ட் பண்ணது அப்படியே எடுத்து
ஆ
அதாவது பாத்தீங்கன்னா புதுசா வியாபாரம் பண்றவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
ஏன்னா எல்லாம் ஆல் வெரைட்டிஸ் என்கிட்ட இருக்கு இல்லைங்களா,
ஆமாங்கண்ணா,
ஆமாங்க சார்.
அதுதான் ரொம்ப சூப்பரா இருக்கும். இது பாருங்க, 150 ரூபாய்க்கு பாருங்க, எப்படிங்க பாருங்க,
வேற லெவலுங்க.
150 ரூபாய்க்கு பாருங்க,
பாருங்க எவ்வளோ எப்படி இருக்கு பாருங்க, நீங்களே பாருங்க, நீங்க
சூப்பரா இருக்குங்க.
செம்மையா இருக்குங்க சார்.
சொல்ல வேண்டியது பாத்தீங்களா எப்படி பாத்தீங்களா பாருங்க எப்படிங்கிற லுக்கா இருக்கும்.
குவாலிட்டி பாருங்க. வீட்டுல வச்சு சேல் பண்ணாலும் சரி, கடைக்கு வேணாலும் சரி, ஒரு அல்ல அள்ளிக்கலாம். நல்லா
ஆமா, புதுசா கடை விக்கிறவங்களுக்கு லட்டாட்டு இருக்கும், திருப்பதி லட்டு மாதிரி நம்மகிட்ட சாரீஸ்.
செம்ம லட்டு நல்லா
ஆனா லட்டு திங்க ஆசையா
அந்த அளவுக்கு இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கும் பாருங்க இது.
அந்த மாதிரி.
அதுல பாருங்க, இது ரேட் வச்சிருக்கோம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. 85 ரூபாங்க.
அண்ணா?
பிராசோ வாங்க சார் இது.
பிராசோ 85ங்களா?
இல்ல இல்ல சரி எல்லாம் கலந்துருக்குங்க, பிராசோ காட்டன் பட்டு எல்லாம்
சரிங்க சார், சரிங்க சார்.
ஓ,
கலந்துருக்கும். அது எப்படி பாத்தீங்களா சாரீஸ் எப்படி பாருங்க, 85 ரூபாங்குது பாருங்க.
இது 85 ரூபாய்க்கு சூப்பரா இருக்குங்க சார். பொங்கல் நியூ இயருக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு விஆர் சில்க்ஸ்ல.
எங்கிட்ட ரெகுலரா இருக்குங்க, எப்போ எடுத்துட்டு போலாம்.
ம்
தீர்ந்து போய், ஆமா தீர்ந்து போகணும்னு நீங்க நினைக்க வேண்டாங்க.
ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும் இல்லையா?
இது
எல்லாம்
ஏன்னா கடலாட்டு இருக்கு பாருங்க.
கடையோட கடலைங்க.
ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்லா குவாலிட்டியா இருக்கும். அதே பாருங்க, இது ஒரு விட்டுருக்கும் பாருங்க. இப்போ காட்டன் வந்து விட்டுருக்குறேன்,
ஆனா
பார்டர் வச்சு
பார்டர் வச்சு.
பார்டர் வச்சு ஸ்டோனோட
ஆமா, பார்டர் சொன்ன வச்சிருக்கோம் பாருங்க.
இப்போ ட்ரெண்ட் ரொம்ப இது.
ஆமா, 212 ரூபாங்க.
212 ரூபா தான்.
ஆமா, எப்படி பாருங்க.
டேசல்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்கீங்க.
ஆமா, சூப்பரா இருக்கும் பாருங்க.
செமையா இருக்குங்க சார். கலர் எல்லாம் செமையா இருக்கு,
பாருங்க கலர்ஸ் பாருங்க எப்படி பாத்தீங்களா,
சூப்பரா இருக்குங்க சார்.
வாவ்,
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்குங்க.
சூப்பருங்கண்ணா. ஸோ நம்ம பாண்டியன் ஸ்டோர்ல வியூ பண்ணி பார்த்துருப்பீங்க அந்த கலெக்ஷன்ஸ், சீரியல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
சீரியல் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாவே நம்ம விஆர் சில்க்ஸ்ல தாங்க இருக்குது.
ஆமா, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும், நல்லா குவாலிட்டியா இருக்கும்.
அதுல கலர்ஸ் இருக்கு இல்லைங்களா?
ஆமா, அது கலர்ஸ் நிறைய
ஃபுல்லா கலர்ஸ்
அதை
வச்சுருக்குறேங்க.
நிறைய இருக்கு.
காட்டுங்கண்ணா.
அதே பாருங்க, இது ஒரு வச்சுக்கும் பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். 212 ரூபாங்க.
ஓகேங்க. ஓ, ஃபுல் ஸ்டோன்
இது பாருங்க, ஒர்க் வச்சு
ம்
ஜார்ஜெட்ல
212 ரூபாய்க்கு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும் பாருங்க.
செமையா இருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ்.
கலர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டாக வச்சுருக்குறேங்க பாருங்க, டிஃப்ரெண்டாக இருக்கு உங்களை
கண்டிப்பாங்க.
சார் இப்ப வீடியோ பாக்குறாங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா எப்படிங்க சார் பாக்குறது?
கலர்ஸ்.
உங்ககிட்ட
நீங்கள் வந்து ஆன்லைனில் பார்த்துக்கலாங்க.
ஆன்லைன்ல பாத்துக்கலாம்.
ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேட்டுமா காட்ட ஆரம்பிச்சிருவோம்.
சரிங்க,
ஓகேங்க.
ஆன்லைனில் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாங்க.
ஜஸ்ட் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்க ஆன்லைன் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதில் பாருங்கள் கிரேப் சாரீஸ் பாருங்கள், 130 ரூபாய் கொடுத்துருக்கோம் பாருங்கள்.
வா,
செம்மையா இருக்குங்க சார்.
இதெல்லாம் 130 ரூபா. 10 பீஸ் பண்டில் வந்துருங்க.
ம்.
சரிங்க.
கலர்ஸ் வந்து அப்படியே பொறுக்கி எடுக்க முடியாது, கட்டுக்கிட்ட தான் எடுத்துக்கணும்.
ஓகேங்க.
பாருங்க 130 ரூபாய்க்கு பாருங்க கிரேப் மட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க.
வாவ், நல்லா இருக்குங்கண்ணா.
ஆமாம், 10ம் 10 கலர் வந்துடும்.
செம்மையா இருக்குங்க சார்.
ஆனா இப்ப சிங்கிளா வந்து ஒரு 10 ஒரு கட்டு எப்படி எடுத்துட்டு போனாலும் ஓகே இல்லைங்களா?
எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இதான் பண்டலுங்க, இப்படி வரும்.
ஓகேங்கண்ணா.
இப்படி பண்டில் பண்டலாக எடுத்துக்கணும்.
அடுத்துங்க சார், பொங்கலுக்கு வேஷ்டி எல்லாம் கொண்டு வந்துட்டீங்க இல்லையா?
பொங்கல் வந்து பாருங்க, இப்போ இது ஆஃபர் கொடுத்துருக்குறோம்.
சரிங்க.
சரிங்க சார்.
ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். 2 மீட்டருங்க
சரிங்க.
சரிங்க.
லுங்கி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி கட்டுக்கிட்டாக வெறும் 65 ரூபாங்க.
65 ரூபா தானா?
65 ரூபா.
ஆமாம், 65 ரூபா வரும். 20 பீஸ் எடுக்கணும்.
20 பீஸ் எடுக்கணும். அப்படியே
ஆமாம், 60 பீஸ் எடுக்கணும். 20 பீஸு 60 ரேட்டு கட்டு கட்டாக எடுக்கணும்.
65 ரூபா. கட்டு கட்டா எடுக்கணும்.
கட்டு கட்டா.
ஆமாம், 65 75 85 போகும்.
ம்.
பாருங்க, இந்த மாதிரி வருங்க.
இந்த மாதிரி பாருங்க.
பாருங்க, 85 95 105 120 135 போகும்.
ம்.
சரிங்க.
ஸ்டார்டிங் வந்து 60 ரூபா தான் நம்மகிட்ட இருக்கு.
சரிங்க சார்.
65 ரூபா இருக்கு.
ஆமாம், ஸ்டார்டிங் 60 ரூபா இருக்கு.
எவ்வளோ நாள் நம்ம கிட்ட வாங்கிக்கலாங்க.
ஆமாம், பண்டு பண்டு எடுத்துக்கலாங்க. வேணுங்கிற பண்டு பண்டு நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ மென்ஸ் கலெக்ஷன் சேல்ஸ் பண்றீங்களோ விசிட் பண்ணலாம். சாரீ சேல்ஸ் பண்றீங்க, டாப் சேல்ஸ் பண்றீங்க,
யார் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
யார் வேணாலும் வரலாம். புதுசாக கடை வைக்கணும்னு நினைக்கிறோம், நம்ம கடைக்கு தேடி வரலாம்.
கண்டிப்பா.
அதே பாருங்க, பெட்ஷீட் இருக்கு பாருங்க, நல்லா குவாலிட்டியாக வச்சுருப்பேன்.
இதெல்லாம் நம்ம ஈரோடு பெட்ஷீட்னாலே ஒரு ஃபேமஸ்
சரிங்க சார்.
ஆமாம்,
ஃபேமஸ் தான்.
இல்லைங்களா?
பெட்ஷீட்டுங்க. பெட்ஷீட் ஸ்டார்டிங் 85 ரூபாங்க.
85 ரூபாயா?
85ங்களா?
ஆமாம், 85 ரூபாலேருந்து 230 ரூபா வரைக்கும் இருக்குது.
பரவாயில்ல.
5 ரூபா 10 ரூபா,
ஓகேங்க.
சரிங்க சரிங்க.
5 ரூபா 10 ரூபா டிஃப்ரெண்ட் இருக்குது.
எதெல்லாம் ஸ்டார்டிங் ரேட்டு காட்டுங்க.
ஸ்டார்டிங் வந்து 65 ரூபாலேருந்து இருக்குங்க.
ஆ
காட்டுறேன் பாருங்க, இது 65 ரூபாங்க.
சரிங்க சார். இல்லை எடுத்துட்டு போய் 100 ரூபா 150 ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாங்க.
ஆமாம், எல்லா ஐட்டமும் இருக்குது, எடுத்துக்கலாங்க.
சரிங்க.
அதே மாதிரி துண்டு போட்டிருக்கேன், புதுசாக வரைக்கிறதுங்க பாருங்க.
சரிங்க.
4 துண்டு 80 ரூபா.
4 துண்டு 80 ரூபாயா?
ஆமாங்க, 4 துண்டு 100 ரூபா, 4 துண்டு 120 ரூபா, 4 துண்டு 150 ரூபா. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. நான் ஒரு பீஸ் தான் காட்டுறேன் பாருங்க. கலர்ஸ் இப்படி வந்துருங்க, வண்ணமுள்ள கலர்ஸ் வந்துடும். இது வந்து எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்கு, எடுத்துக்கலாம் வாங்க. இது சட்டை பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். 36 38 40 42 44 ஆஃப் ஃபுல்லு 65 75.
சரிங்க. ஷர்ட்டு 65
அவ்வளோதானா?
ஆமாம், 60 75 ரூபாங்க.
75ங்களா?
எக்கச்சக்கமான மாடல்ஸ் மேல இருக்குது.
100 ரூபா வித்தா கூட நல்லா வித்துடலாமே.
நான் சும்மா கீழே மட்டும் ஒரு 10 கட்டு காட்டுறேன் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க.
சார் நம்ம ஈரோடு தான் வந்திருக்கோமா இல்ல வேற எங்காவது போயிருக்கோமான்னு டவுட்
ஆமா,
சூரத் போயிட்டோமான்னு டவுட்டா இருக்கு எனக்கு.
இருக்குங்க.
அங்க கூட தரப்ப முடியாது, எங்கிட்ட கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா 60 ரூபா சட்டை எங்கிட்ட தான் மட்டும் கிடைக்கும். ஆஃப் கை 65 ரூபா, ஃபுல் கை 75 ரூபா.
கண்டிப்பா சார்.
அது கட்டுக்கிட்டே வச்சிருக்கிறேன்,
இனிமேல் சூரத்து, மும்பை, பெங்களூர் நீங்க அலைய வேணாம்.
சரிங்க சார். போக வேண்டாம். VR silks.
எங்கேயும் போக வேண்டியதே இல்லைங்க.
Erode வந்தா போதும், கலக்கலாம் நீங்க.
ஆமா, அதுலேயே பாருங்க, மேட்சிங் மேட்ச் செட் வச்சிருக்கிறேன்.
சரிங்க சார்.
450 ரூபா வச்சிருக்கேன் பாருங்க.
ஓ,
ஆமா, 450, 550,
450 ரூபா.
பொங்கலுக்கு
650, 3 ஐட்டம்
ஓ,
உண்டான கலெக்ஷன்ஸ்.
எப்பவே இருக்கு என்கிட்ட. ஆல் வெரைட்டிஸ் பூராமே பாக்ஸ் ஐட்டம் தான்.
ஓ சூப்பருங்க.
இந்த மாதிரி ஃபுல்லா வச்சிருக்கிறேன், வாங்க எடுத்துக்கலாம்.
அடிக்கும் கலக்கி இறக்கிட்டீங்க.
ஆமா, நிறைய இருக்கு, எடுத்துக்கலாம்.
ஸோ நீங்க VR Silks வந்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ் நீங்க அள்ளிட்டு போகலாம்.
அது VRSS மட்டும்தான்,
கண்டிப்பா.
600 700 வரைக்குமே சேல் பண்ணலாம்.
ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஏன் சார் 800 வரைக்குமே சேல் பண்ணலாம்.
ஆமாங்க ஆமாங்க, எல்லா ஐட்டமும் இருக்குங்க. அதுலேயே பாருங்க, ஸ்கர்ட்டு கொடுத்துருக்கேன் இப்போ சாம்பிளுக்கு.
ஸ்கர்ட்டா?
ஷர்ட் வந்துட்டீங்களா?
ஆமா, பாருங்க, ஸ்கர்ட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வாவ்,
இது வந்து பார்த்தீங்கன்னா 90 ரூபாயிலேருந்து 130 ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறேன்.
காலேஜ்
90 ரூபா 130 ரூபா வரைக்கும்.
ஆமாம், ஒன்லி, ஆமாம், ஒன்லி காட்டுற மட்டும் தாங்க இது.
ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வியர் பண்ணக்கூடிய ஸ்கர்ட்டுங்க.
அதான் புதுசாக
காட்டன்,
ஃபேப்ரிக் நல்லா இருக்கும்.
கடைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு வைங்களேன்.
ரேயான் காட்டன் அந்த மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
அது கட்டு கட்டா எடுத்துக்கலாம்.
ஆமாம், கட்டுக்கிட்டே எடுத்துக்கலாம். டாப்ஸ் இருக்குங்க, லெகின்ஸ் இருக்குது, பட்டியல் இருக்குது, ஏ டு ஜெட் இருக்குது.
எல்லாமே ரேட்டு கம்மியா தான் இருக்குது.
ஆமாம், என்கிட்ட 60 ரூபாயில எக்கச்சக்கமாக வச்சிருக்கிறேன். 60 ரூபா மட்டும்தான் நாங்கள் ரெக்கார்டு பண்ணிட்டு.
65 அப்படின்னாலே நம்ம VR silks தாங்க.
ஆமாம், Erode இது பார்த்தீங்கன்னா துண்டுங்க.
துண்டு ஈரோடுனாலே துண்டு தான்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், இல்லைங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா தறிக்கு துண்டுங்க. இது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓ, ஒரு இதுக்கு 4 இருக்கு இல்லைங்களாண்ணா?
பார்த்தீங்களா? ஆமாம், 4 பீஸ் இருக்குங்க. 70, 80, 90, 100, 120, 130, 140 ரூபா ரேட்டு. 4 துண்டு உள்ளது.
4 துண்டு
ஓ,
ஆமாம், பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகும்.
140 ரூபா.
எல்லா குவாலிட்டிலையும் வச்சிருக்கீங்க.
கலர்ஸ்.
ஆமாம், எல்லா குவாலிட்டி வச்சுருக்கோம். கலர்ஸ் 10 கலர்ஸ் வந்துருக்கும் பாருங்க எப்படின்ட்டு.
செம துண்டுங்க, பெருசு நல்லா
ரொம்ப அருமையாக இருக்கும். துண்டுல வந்து நம்ம எக்கச்சக்கமாக மால்ஸ் இருக்குங்க.
கதற்கடை துண்டு மாதிரி. ஏங்கன்னா கதர் தான்.
ஆமாம், கதரே தாங்க. ஆமாம், எல்லாமே அது மாதிரி வந்துருங்க உங்களுக்கு. ரேஞ்சு வேறு வந்துடும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரேட் இருக்குது.
ஓ
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 70 ரூபாயிலேருந்து 140 ரூபா வரைக்கும் தான் நம்மகிட்ட செட்டு.
சரிங்க.
சரிங்க
அதுலேயே பாருங்கள், நம்ம ஸ்கர்ட்டு வச்சுருக்கிறோம்.
ஓ, ஸ்டோன்ஸ்
ஸ்கர்ட்டு வந்து ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல குவாலிட்டியாக வச்சுருப்பதில் இது 20 கலருங்க, 20 பீஸுங்க.
சரிங்க சார்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். 90 ரூபாயிலேருந்து 140 ரூபா வரைக்கும் வச்சுருக்கிறேன்.
90 ரூபால 140.
ஆமாம், அதிலே பாருங்கள், டாப்ஸ் பாருங்க, வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஓ, டாப்ஸ் நல்லா
85 ரூபாங்க.
ஒரே 85ங்களா?
வெறும் 85 ரூபா.
85 ரூபாய்க்கு நல்லா செமையா இருக்கு.
20 கலர், 20 பீஸு. ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? 85 ரூபாய்க்கு பாருங்கள், டாப்ஸ் ரொம்ப அருமையாக வச்சுருக்கிறேன்.
ஃபாயில் பிரிண்டோட கொடுத்துருக்காங்க.
மெட்டீரியல் சூப்பரா இருக்கு.
ஆமாம், எக்கச்சக்கமாக இருக்கும் பாருங்க.
சைஸே கிடைக்குமா சார்? எல்லா சைஸ்?
எல்லா சைஸ் இருக்குங்க. இது பாருங்க, 115 ரூபாங்க.
ஃப்ரண்ட்ல பேட்ச் ஒர்க் 115
சரிங்க.
ரொம்ப அருமையாக இருக்கும்.
ரூபாய்க்கு பேட்ச் ஒர்க்
ஆமாம், இது பாருங்க, 160 ரூபாங்க.
160 ரூபாய்க்கு அம்பர்லா
அம்பர்லா
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கட்டு.
நல்ல குவாலிட்டி வச்சுருக்கிறேன்.
சரிங்க சார்.
அதிலே பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் மெட்டீரியல் இருக்கும். இது பாருங்க, 160 ரூபாங்க இது ரேட்டு.
சூப்பரா இருக்குங்க.
ரயான் மாதிரி இருக்கு.
ஆமாம், இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கட்டு கட்டாக எடுத்துக்கணும்.
கட்டு கட்டா எடுக்கணும்.
கட்டு கட்டா கட்டு கட்டா
ஆமாம், கட்டு கட்டாக எடுத்துக்கணும். ரொம்ப நம்மகிட்ட சைஸ் வேறு கட்டு கட்டாக எடுத்துக்கணும்.
சைஸ் வரையும் வருமாங்க சார்?
பாருங்க மாடல்ஸ் பார்த்தீங்களா?
வீநெக் பேட்டர்ன்.
ஆமாம், எல்லாமே இருக்குங்க. இது பாருங்க, வெறும் 95 ரூபாங்க.
ஓ
கலர்ஸ் பற்றி எப்படி பார்த்தீங்களா?
ஓ, சூப்பர் சார்.
கலர் பாருங்க, அருமையாக இருக்கும். வெறும், ஆமாம், வெறும் 95 ரூபாய்க்கு நம்மகிட்ட இருக்கும்.
தாராளமா 150 ரூபா விற்கலாம்.
பிளைனுங்க. நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் விரும்புற கலெக்ஷன்.
லைனா. ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ 225 ரூபாங்க. பார்த்தீங்களா?
அம்பர்லா மாடல்
அம்பர்லா 225 ரூபாங்க.
300, 350, 400 விற்கலாம்.
ஆமாம், அதிலே பாருங்க, 170 ரூபா அம்பர்லா பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ம்,
அதிலே பாருங்க, இதுல இது பார்டர் வச்சு பாருங்க, 145 ரூபாங்க. அதில் இது பாருங்க, 125 ரூபாங்க இது.
சூப்பரா இருக்கு.
கலர் எல்லாமே டார்க் கலர் சூப்பரா இருக்குங்க.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் லெகின்ஸ் வச்சிருக்கோம் பாருங்க.
எவ்வளோங்கண்ணா லெகின்ஸ்லாம்?
எவ்வளோங்க?
லெகின்ஸ் வந்து 75 ரூபாங்க.
75 ரூபா.
பட்டியாலா வந்து 130 ரூபாங்க.
பட்டியாலா
130 ரூபா.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. கலர் கலர் வச்சிருக்கிறேன்.
நம்ம கூட எல்லா கலர் லெகினும் அவைலபிள்.
ஆமாம், எதுவுமே நீங்கள் வெளியே போக முடியாதுங்க.
40 கலர்ஸ்.
ஏ டு மட்டும் இருக்கு. எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குங்க.
Saree வேணுமா வாங்கிக்கலாம், டாப் வாங்கிக்கலாம்,
ஆமாம், எல்லாம் வந்துருங்க. ஆமாம்,
ஸ்கர்ட் வாங்கிக்கலாம், இன்னர்வேர் வாங்கிக்கலாம்,
ஸ்கர்ட் வாங்கிக்கலாம்,
எல்லாம் வந்துருங்க. அதே பாருங்க, நைட்டி வச்சிருக்கிறேன் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
வாங்கிக்கலாம்.
நைட்டியும் கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமாம், நைட்டு ஏற்கனவே ஆல்ரெடி வச்சிருக்கேன் நைட்டி நான்.
மக்களே, நைட்டி வாங்கி சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எங்கேயும் போகாதீங்க.
வேறு எங்கேயும் போக 75 ரூபா நைட்டி வச்சிருக்கிறேங்க.
75 ரூபா.
ஆமாம்,
செம்ம
ஹோல்சேலுக்கே கட்டு
பாருங்க,
செம்ம.
கொடுக்குற அளவுக்கு
75 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறேன்.
ம்,
செமைங்க.
150 ரூபாயிலேருந்து 200 வரைக்கும் வச்சிருக்கேன். கட்டு கட்டாக வச்சிருக்கிறேன்.
சரிங்க சார்.
ஆமாம், என்னங்க 10 10 பீஸுங்க.
ஒரு கட்டுக்கு எவ்வளவு 10 10 பீஸ்.
பாருங்க கலர் பாருங்க, 10 கலர் 10 பீஸு இப்படி வந்துருக்கு உங்களுக்கு.
செமைங்க.
கலர்ஸ் ரொம்ப அருமையாக இருக்கும். இது பாருங்க 130 ரூபா பாருங்க. இது ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்க.
130 ரூபா.
ஒன்னொன்னா
ஆமாம், இங்க பாருங்க அழகா இருக்கு பாருங்க. 130 ரூபாய்க்கு பாருங்க. எப்படி பாருங்க, செமையா இருக்கு 130 ரூபாய்க்கு.
செம்மையா இருக்குங்க சார்.
ஆனா ஒரே நிமிஷம்.
இது வந்து நைட் 130 ரூபாங்க.
சூப்பரா
சரிங்க சார்.
ரொம்ப சூப்பராக கட்டுக்கிட்டே வச்சிருக்கிறேன்.
இருக்குங்க சார். சரிங்க சரிங்க.
8 சுட்டு நம்மகிட்ட இருக்குது. அதுலேயே பாருங்க, இது ஒரு ரேட் வச்சிருக்கேன் பாருங்க. கேரளா வேஸ்ட்டு
வாவ்,
ஓ
ரொம்ப கட்டுக்கிட்டா இருக்கும். அதில் வந்து 25, ஆமாம் 25 கலர் 25 பீஸ் இருக்கும்.
இதுவும் இப்போ நிறைய பேர் விரும்புறது ஒண்ணுங்க. ஓகேங்க.
சரிங்க.
ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 65 ரூபாலேருந்து வச்சிருக்கிறேன்.
ஒரே
65 ரூபாய்க்கு
ஆமாம்,
65 ரூபா.
இருக்கா?
60 இல்லை 65 ரூபாலேருந்து 130 ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறேன்.
ஒவ்வொரு குவாலிட்டி தகுந்த மாதிரி ரேட் இருக்கும்.
ஆமாம், குவாலிட்டி தகுந்த மாதிரி இருக்க வேஷ்டி ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க.
இப்போ நீங்க கையில வச்சிருக்கிறதுங்க சார் செமையா
இது வந்து 110 ரூபாங்க.
110 ரூபாய்.
இருக்குங்க.
ஆமாம், ரொம்ப அழகாக இருக்கும்.
சாஃப்டா இருக்கு,
பார்டர் வந்து வித்தியாசமாக கொடுத்துருப்பேன். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
பார்க்கும்போதே தெரியுதுங்க.
அது ஷால் பாருங்க, 35 ரூபாங்க ஷால்.
ஷிஃபான் ஷால்.
35 ரூபா.
ஆமாம், சிப்பா ஷால் 35 ரூபா.
சரிங்க சார்.
அதே பாருங்க சாரி, கேட்லாக் சாரீங்க,
வாவ்,
ஆ
ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. இங்கே இருங்க கேட்லாக் சாரி பாருங்க.
இதுதான் நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க.
ஆமாம், பவுச் பவுச்சாக இருக்குங்க. நீங்கள் பவுச் வச்சு எடுத்துக்கலாம் பாருங்க.
சரிங்க.
பவுச் இப்படி வந்துருங்க.
பவுச்சா? ஓகேங்க.
ஆமாம், பவுச் வச்சா வந்துடும். அதுலேயே பாருங்க சாரீஸே பாருங்க, இது ஒரு மாடல் வச்சுருக்கோம் பாருங்க.
பவுச் எவ்வளோங்க சார் கொடுக்குறீங்க?
பவுச் ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டில் இருக்குங்க. இங்கே இருங்க, இது ஒரு ஐட்டம் பாருங்க.
ஓகேங்க
இது பவுச் தான், ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஓகேங்க. சூப்பராக பாக்ஸ் சாரீஸ் எல்லாமே.
ஆமாம், எல்லாமே இருக்குது பாருங்க.
பாக்ஸ் சாரீஸ்.
இங்கிருந்து தான் பெரிய பெரிய கடைக்கே போகுதுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க
அதனால ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா தாராளமா வரலாம்.
ஆமாங்க.
நம்ம VR silks.
ஹோல்சேலுக்கு மட்டும்தாங்க இது, வேற எதுவும் கிடையாது. இது பாருங்க, இது ஒரு ஃபேன்சி ஐட்டுங்க.
ரீட்டைல் கிடையாது.
இது இது ஒரு ஃபேன்சி காட்டுனா 252 ரூபாங்க பீஸ்.
ஓ சூப்பரா இருக்குங்க சார். எல்லா சாரீஸும் செம்ம.
இது 52 ரூபாய்க்கு பாருங்க, மாடல் மாடல் வச்சிருப்பேன்.
252 ரூபா தான். ம்
250 ரூபாய்க்கு பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க மாடல்ஸ் சூப்பராக.
செமையா இருக்குங்க
200 பாருங்க, எப்படி பார்த்தீங்களா? 250 ரூபாய்க்கு ரொம்ப அருமையாக வச்சிருப்பேன். நல்ல குவாலிட்டியாக இருக்கும். எது வேணாலும் கட்டுக்கிட்டே வந்து எடுத்துக்கலாம் பாருங்க.
சார். இது நிறைய பேர் தேடிட்டு இருக்கக்கூடிய ஒண்ணுங்க.
கட்டு கட்டா
ஆமாம், எல்லாமே இருக்குது.
சூப்பரா இருக்கு.
அதுல பாருங்க, இது ஒரு ரேட் வச்சிருக்கோம் பாருங்க.
உங்க கடைக்கு புதுசு புதுசா டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணணும்னா நீங்க VR silks வந்தா போதும். நிறைய டிஃப்ரெண்ட் குவாலிட்டியில வாங்கிட்டு போலாம்.
ஆமாங்க, இது பாருங்க 190 ரூபாங்க ஐட்டம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
காட்டனா சார்?
பெங்காலி காட்டன்.
வாவ்,
பெங்காலி காட்டன். வா.
ஆமா, பெங்காலி காட்டன் ரொம்ப அருமையா இருக்கும். ரேட் ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும், நல்ல அழகா இருக்கும், ரொம்ப நீட்டா இருக்கும்.
சரிங்க சார்.
இது வந்து பெங்காலி காட்டன் ரொம்ப அருமையா ரேட் சீப் அண்ட் பெஸ்டா இருக்கு.
ஓகேங்க
அதாவது 150 ரூபாயிலிருந்து 240 ரூபா வரைக்கும் சூப்பரா இருக்கும்.
ஓகேங்க.
புதுசா கடை வைக்கிறவனுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். நீ கடை தேடி வாங்க, ரொம்ப பெஸ்ட் கிளாஸா இருக்கும். எல்லாம் எடுத்துக்கலாம். அதுலேயே பாருங்க, இது ஒரு ரேட் வச்சுக்கோங்க பாருங்க. இது பாருங்க, லால் லீல் கம்பெனி.
லால் லில்.
ஆமா, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்ல குவாலிட்டியா இருக்கும். அதுலேயே பாருங்க, இது பாருங்க, இதுல ஒரு டிஃப்ரெண்டா வச்சுக்கோங்க பாருங்க. பாக்ஸ் ஐட்டம், பாக்ஸ் ஐட்டத்துல வந்து வித்தியாசமா வச்சிருப்போம் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். அதுலேயே பாருங்க, இந்த பாக்ஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னாக்க வெறும் 110 ரூபாங்க.
வாவ்,
110 ரூபா பாக்ஸோட.
இந்த பாக்ஸ் 110 ரூபா ரேட்டுங்க. பூனம் சாரீஸ். இந்த பாக்ஸ் பாருங்க, 90 ரூபா பாக்ஸ்.
ஓ
இது பாருங்க, 140 ரூபா பாக்ஸ்.
பாக்ஸ்லயே 90 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்றீங்களா?
ஆமாம், 90 ரூபா வச்சுருக்காங்க. நிறைஞ்சிருக்கு, அள்ளிட்டு போகலாம், எல்லாமே இருக்கு. வேணுங்கிற எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கு. பார்த்தீங்கன்னாக்க 90 ரூபா இருக்கு, 110 ரூபா இருக்கு. ஐட்டம் பாருங்க, எல்லா ஐட்டமும் இருக்கு நம்மகிட்ட. கேட்லாக் சாரி ரொம்ப சூப்பராக இருக்கும், சிங்கிள் சிங்கிள் கேட்லாவோட.
எல்லாமே Instagram trending sarees collection.
ஆமாம், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் அட்டாச்சோட வந்துருங்க. இது வந்து ஒட்டியன் அட்டாச்சோட வந்துடும்.
ஓகேங்க.
இது பாருங்க, கேலரோட வந்துடும். இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வச்சிருக்கிறேன். இது மாதிரி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கேலரோட வச்சிருக்கிறேன். நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், மாடலாக இருக்கும். ஒவ்வொரு ஐட்டமும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. 145 ரூபாய்க்கு. ஆனால் 140 ரூபாய்க்கு சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க எவ்வளோ அறிவாக இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்க. பாருங்க, ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எப்படி பாருங்க சாரீஸ்
செம்ம கிளாத்துங்க.
செமையா இருக்கு.
சரியா இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பாருங்க
வாவ்,
எப்படி பாருங்க, 140 ரூபாய்க்கு காட்டன் சாரி. இது வந்து பெங்காலி காட்டன்.
பெங்காலி காட்டன்
ஆமா, சூப்பரா இருக்கு, நல்ல குவாலிட்டியா இருக்கும். நீங்க ஈரோடுக்கு வாங்க, VR சில்க்ஸ்க்கு வாங்க, Manikoondu பாத்தீங்கன்னா கள்ளப்பொரி மாதிரி இருக்கும் எல்லா ஐட்டமும்.
இப்போ ட்ரெண்ட்.
கடலாட்ட கடை, ஆல் வெரைட்டிஸ் இருக்கு.
இல்லாத கலெக்ஷனே இல்லை.
ஆமா, புதுசா கடை விற்கிறவங்க ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா நம்ம ராசியானவங்க. ஆனா வெரைட்டிஸ் அதிகமா இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும், எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது, ஆல் வெரைட்டிஸ் இருக்குது.
கண்டிப்பா சார்.
தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, VR silks வந்தா போதும்.
ஆமா, எல்லாமே இருக்கு. ஜட்டி, பனியன், ஜாக்கெட், உள்பாவாடை, சாரீஸ், குட்டீஸுக்கு அனைத்து ஐட்டமும் இருக்கு நம்மகிட்ட.
ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணலாம்.
வேற எங்கேயும் ஒண்ணு எல்லா கடையிலும் ஒரே இடத்துல கிடைக்கிற கடை நம்ம கடை மட்டும்தான்.
ஓகே
அதுவும் புதுசாக கடைகளும் ரொம்ப சூப்பராக இருக்கும், நியூவாக இருக்கும்.
ஓகே, சரிங்க,
ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல எல்லாமே எடுத்து போயிடலாம்.
கண்டிப்பா.
பாருங்க சாரீஸ் எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கும். 185 ரூபாங்க.
சாஃப்டியாங்க சார்.
ஆமா பாருங்க,
சாரில மட்டும்
வாவ்,
இது பாருங்க, சாரீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 2000 பீஸ் இருக்குங்க, 2000 கலெக்ஷன் இருக்குங்க.
எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு சார் நமக்கு?
2000 கலெக்ஷன்.
2000 கலெக்ஷன்.
ஆமா, 2000 கலெக்ஷன் இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும், ரொம்ப ராசியானவங்க. புதுசாக கடை ஏன் கேட்குறீங்க அப்படின்னா எங்கேயுமே போக முடியாது, அவங்களுக்கே புதுசு. ஆனால் வெரைட்டிஸும் புதுசாக தேர்வு காட்டணும். ஆல் வெரைட்டிஸும் ஒரே பக்கம் இருக்கும், நாங்களே புக் பண்ணி அனுப்பிச்சிருவோம்.
ரேட்டும் கம்மியா இருக்கணும். ரேட்டு கம்மியா இருக்கணும்.
ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, ரொம்ப குவாலிட்டியா இருக்கும்.
கண்டிப்பா சார்.
ஒரு டைம் ஈரோடு வந்து பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும்.
கண்டிப்பா.
வேற எங்கேயும் போக முடியாதுங்க. Erode VR silks மணிகுண்டே கடை இருக்குது.
ஓகேங்க.
மெயின் ரோட்லயே இருக்கு.
இங்க இருங்க, ஜிகு ஜிகு சேரி.
வா, ஜிகுனா ஸ்டோன் ஒர்க் ஃபுல்லா.
ஆமா, பாத்தீங்களா எப்படி பாத்தீங்களா, அங்க இருங்க, அருமையா இருக்கும்.
பொங்கல், நியூ இயர், கிறிஸ்மஸ்க்காக வந்திருக்கு.
350 தான் ஸ்டார்டிங்க. பாருங்க எப்படி சாரீஸ் பாருங்க, எப்படி பாத்தீங்களா சாரீஸு.
அதுல ஒன்று உடச்சி
சூப்பரா இருக்கு சார்.
சாரீஸ் மட்டும் நம்மளோட சாரீஸ் அடிச்சுக்கவே முடியாது கலெக்ஷன், அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கு அங்கே கலெக்ஷன். சாரீஸ் பொறுத்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, நீங்க பாருங்க. அதே மாதிரி பட்டு சேலை ஒன்று கொடுத்துருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா வெரைட்டிஸும் நம்மகிட்ட இருக்கு, ஆல் வெரைட்டிஸும். கடை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கடை, பெரிய ஷாப்பு, நல்ல கலெக்ஷனு, எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சுருக்கேன். எங்கள் சொந்த தேர்வு நிறைய வச்சுருக்கிறேன்.
பட்டு சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்க 130 ருபீஸ் ரேட்டு, 130 ரூபாங்க. 130, 180, 220 ரூபா. டபுள் சிங்கிள் எல்லாமே இருக்கு. வேற பக்கம் வெளியே போக வேண்டியதில்லை. ஹால் வெரைட்டிஸ் இருக்கு, பார்க்கலாம்.
ஓகே.
இது பாருங்க, இன்னர்ஸுங்க.
சரிங்க.
பாக்ஸ் பாக்ஸாக வந்துடும் உங்களுக்கு. ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வச்சிருக்கிறேன். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 330, 430, 530, 630 ரகத்தை வேற வச்சிருக்கிறேன்.
சரிங்க சார்.
15 இன்னர்ஸு. இது பாருங்க, பெரிய ஆளுடைய இந்த மாதிரி ஜென்ஸ் வருது.
சரிங்க. ஜென்ஸோட ட்ராயர் மாடல்.
ஆமாம், அது மாதிரி மாடலுங்க. அதே பாருங்க, சிம்மிஸ் வச்சிருக்கிறேன்.
ஓ, சிமிஸ்லாம் பட்டு ஒரு கண்டனுக்கு எவ்வளோங்கண்ணா?
சிம்மிஸ் இருக்கு,
10ங்களா?
10 பீஸுங்க.
10.
அதே மாதிரி குட்டீஸ் கலெக்ஷன் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். இது ரேட் வந்து ரொம்ப சீப் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓ,
நம்ம 20 ரூபான்னு கொடுத்துட்டுருக்குறேங்க.
20 ரூபாயா?
ஓ, 20.
காமிங்க சார், இங்கே காமிங்க பார்க்கலாம்.
வெறும் 20 ரூபான்னு கொடுத்துருக்குறேன். ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்க.
வாவ், பிறந்த
பாக்ஸ் பாக்ஸாக இருக்குங்க.
20 ரூபா தான்.
குழந்தைங்களோட இல்லைங்களா?
ஆமாம், குழந்தை 10 பீஸ் வச்சுருக்குங்க.
ஓ
10 வயசு வரைக்கும் இருக்கு.
ஆமாம், 20 ரூபாயிலேருந்து 10 10 ரூபா வித்தியாசம் பாருங்க. இது 20 ரூபாங்க.
ஓ
அது ஆமாம், செட்டாக 20 ரூபா.
செட்டோட 20 ரூபா.
அப்புறம் வந்து 30 ரூபா, அப்புறம் 40 ரூபா, அப்புறம் 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா 7 வயசுக்கு.
ஓ,
ஆமாம் ஆமாம், 7 வயசு கொடுத்துரு.
70 ரூபா தான் 7 வயசுக்கு.
இந்த மாதிரி வந்துருங்க உங்களுக்கு.
சரிங்க.
சின்ன சைஸு பெரிய சைஸு வச்சுருக்குங்க. 55 ரூபா ஸ்டார்டிங்க.
சரிங்க.
55 ரூபாலேருந்து இருக்கு.
55, 65, 75, 80, 90, 105, 120 இருக்குது பெரிய அளவுக்கு. இதில் பாருங்க, நிற்கிற சைஸ் வச்சுருக்கிறேன்.
ட்ராயர்
ஆமாம், 20 ரூபா ஸ்டார்டிங்க.
20 ரூபா
20, 25, 30, 35, 40, 45, 60 ரூபா கடைசி.
65 ரூபா வரைக்கும் இருக்கு.
ஆமாம், 60 ரூபா இருக்குது. இது பாரு, பிரேஸ் இருக்குங்க. பாக்ஸோட வச்சுருக்கேன். பிரேஸ் சூப்பராக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
எவ்வளோ வருங்க சார் பாக்கெட்டுக்கு?
பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 330 ரூபாங்க டஜன்.
டஜனே 330.
330, 360, 380, 400, 450. இது பார்த்தீங்கன்னா குட்டிஸ் கல இதுங்க.
ஓ, செட்டு
கொலுசோட வந்துருது.
ஆமாம், செட் ஐட்டம். ஆமாம்,
கொலுசு
செமையா இருக்கே சார்.
கொலுசு இருக்குது, பவுடர் டப்பா இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ,
ரேட் ரொம்ப சீப்பாக இருக்குது உங்களுக்கு. 90 ரூபா ஸ்டார்டிங்க.
ஓ,
அப்படியே நியூ பார்ன் பேபிஸ்க்குலாம் பேபி பொட்டிக்கு வச்சிருக்கிறவங்களுக்கு பெஸ்டானது.
ஒரு ட்ரெஸ்ஸு
ஆமாம், பெஸ்ட்டாக இருக்குங்க.
பேபி கடை வச்சிருக்கவங்களுக்கு, பேபி ஷாப், ட்ரெஸ் ஷாப்.
ஆமாம், அதே பாருங்க, ஜென்ஸ் வர வச்சுருக்கிறேன். அது இது பாருங்க, குட்டிஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டிஸ் வந்து பெருசு வச்சுருக்கேன். இன்னர்ஸ் வர இன்னர்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்கேன் பாருங்க. அங்கேருந்து பாரு ஃபுல்லாக வச்சுருக்கிறேன். கேட்டு செட்டு இருக்குது நம்மகிட்டயே. கச்சிப்பு இருக்குதுங்க, கச்சிப்பு. இது பாருங்க, பெட் இருக்குது.
ஓ, பார்ன் பேபிஸ் பெட்டு
இந்த மாதிரி பெட்டு வச்சுருக்கோம் குழந்தை தூக்கிட்டு போகிறதுக்கு. அதே கச்சிப்பு இருக்குது பாருங்க.
இதெல்லாம் ரேட்டுங்க சார்?
ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டில் இருக்குங்க.
ம்,
இது பாருங்க, துண்டு இருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பெரிய துண்டுங்க.
ஆமாம், பெரிய சைஸ் துண்டு. இந்த மாதிரிலாம் கலர் கலராக வச்சுருப்பேன் துண்டு பொறுத்தளவுக்கு.
வாவ்,
அதே பாருங்க, லுங்கி வச்சுருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்க, கச்சிப்பு பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும் கச்சிப்பு.
இவ்வளோ பெரிய கர்ச்சிப்பா?
ஆமாம்,
லேடிஸ் கர்ச்சிப்பு
எவ்வளோங்க பண்டல்?
கச்சிப்பு பாருங்க.
ஒரு கட்டு எவ்வளோங்க?
இது 60 ரூபா ஸ்டார்டிங்க.
60 ரூபா.
ஓ, ஒரு கட்டு கட்டா தான் எடுக்கணும்.
ஒரு கட்டையில 60 ரூபா, 60 ரூபா டஜன் 60 ரூபா, டஜன் 60 ரூபா.
60 டஜன் 60 ரூபாயா?
மட்டும் வாங்கி கூட
பரவாயில்லையே சார்.
ஆமாம், வந்துடலாம்.
வந்துடலாம்.
இந்த மாதிரி கர்ச்சீஃப் கண்டிப்பா 50 ரூபாய்க்கு மேல வரும்.
எல்லாமே ஆல் வெரைட்டிஸ் இருக்குங்க.
ஒரு கர்ச்சீஃபே ரீட்டைல்ல வந்து 50 ரூபா விற்கிறாங்க.
ஆமாம், இப்படி கட்டுக்கட்டாக வந்துருங்க உங்களுக்கு. ஆல், ஆமாம், எல்லாம் ஆல் வெரைட்டிஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
லஞ்ச் லெவல்
Erode VRசில்க்ஸ் வாங்க.
கண்டிப்பா நீங்க வாங்க.
Manikoondu நம்ம கடை இருக்குது. Manikoondu நாலா கடை. எல்லாமே எக்கச்சக்கமாக இருக்குது. தள்ளி விடாமல் பாருங்க, பொறுமையாக பாருங்க. ரொம்ப ராசியான, ஆமாம், ரொம்ப ராசியானவங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
புதுசாக கடை ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா வெரைட்டிஸும் பொறுமையாக பார்த்துட்டு பொறுப்பாக வாங்க, எல்லாம் எடுத்துக்கலாம்.
அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
காலை
ம்
அப்பதான் VR சில்க்ஸோட வீடியோ நீ நிறைய வரப்போகுதுங்க.
நிறைய வந்துருங்க உங்களுக்கு.
வந்துட்டே இருக்கும்.
ஏன்னா தொலை பேர் பார்ப்பாங்களா, அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்குல்ல. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
ஆமாங்க சார்.
ரொம்ப ராசியானவங்க. நீங்கள் வந்து புதுசாக இருக்கிற எங்கேயும் போக வேண்டாங்க.
அலைய வேண்டாம்.
இங்கே பக்கத்தில் ஒரே இடத்த வந்து பார்த்து எடுத்துக்கலாம். ரொம்ப ராசியானவங்க.
Manikoondu வந்துட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ல இருக்கு.
ஆமாம், காலைல 9 மணிக்கு 8 மணிக்கு கடை ஓப்பனிங்கு, நைட்டு 9 மணிக்கு க்ளோசிங்கு.
சண்டே இருக்கும் இல்லைங்க சார்?
எப்பயுமே லீவு கிடையாது, லீவே கிடையாது.
சண்டே இருக்கும்.
அந்த வீட்டில் கிடக்க கஸ்டமர் யாரும் ஃபோன் பண்ண வேண்டாங்க. ஜெயசெஞ்சு ஒன்லி கடைக்காரருக்கு மட்டும்தான் அந்த கடை, கடைக்காரருக்கு மட்டும்தான் வாங்க.
ஒன்லி ஹோல்சேல்.
ஏன் இது சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் வீட்டில் நிறைய கேட்குறாங்க, கொடுக்க முடியாது சங்கடப்படுறாங்க, அதுக்காக சொல்கிறோம்.
கேக்குறாங்க. சரிங்க சார்.
ஓகேங்க,
சரிங்க சார்.
வணக்கம்.
thank you sir, நன்றி.